அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஆண்கள் வீட்டு வேலைகளை செய்வது கேவலமா? இது ஒரு சகோதரருடைய கேள்வி. அன்பிற்குரியவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை ஆண்கள் வீட்டு வேலைகளில் பெண்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் முன்மாதிரியாக இறைவனால் அனுப்பப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தங்களுடைய பெண்களுக்கு, அதாவது மனைவிமார்களுக்கு வீட்டு வேலைகளில் உதவியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. புகாரில் இடம்பெறக்கூடிய 5363வது செய்தி, அகமது என்கிற ஹதீஸ் தொகுப்பில் இடம்பெறக்கூடிய 23,756, 24,176, 25,039 ஆகிய ஹதீசுகளில் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வீட்டு வேலைகளில் உதவியாக இருப்பார்கள். தங்களுடைய கிழிந்த செருப்பை தாங்களே தைத்துக் கொள்வார்கள். தங்களுடைய ஆடைகள் கிழிந்துவிட்டால் அதை அவர்களே தைத்துக் கொள்வார்கள். இது போன்ற வாசகங்கள் எல்லாம் இந்த ஹதீசுகளில் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே நபி வழியை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் வீட்டு வேலைகளில் பெண்களுக்கு உதவியாக இருப்பதுதான் சரியான நடைமுறை. இதில் எந்த கேவலமும் அல்ல என்பதே இதன் விளக்கம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.